Hi, hello and good morning friends. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருத்தலம் தாயமங்கலம். தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரிந்த கோவில்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது இந்த தாயமங்கலம் திருத்தலம். வெவ்வேறு ஊர்களில் வெவ்வேறு பெயர்களுடனும் வெவ்வேறு வரலாறுகளுடனும் விளங்கினாலும் அனைத்து தெய்வங்களும் சக்தி வடிவமாகவே திகழ்கிறது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, வெவ்வேறு ஊர்களில் இருந்தாலும் மக்களோட பிணிகளை தீர்ப்பதில் இந்த அம்மனுக்கு நிகர் எதுவுமே கிடையாது. பொதுவாக தமிழகத்தை பொறுத்தளவுக்கு அம்மை நோய் ஏற்பட்டாலோ குழந்தை வரம் வேண்டியோ மக்கள் எல்லோரும் செல்வது இந்த அம்மன் திருக்கோவில்கள் தான். சமயபுரமாக இருக்கட்டும், இருக்கன்குடி மாரியம்மனாக இருக்கட்டும், கொல்லங்குடி மாரியம்மனாக இருக்கட்டும், இந்த தாயமங்கலமாக இருக்கட்டும், எத்தனை பேர்களுடன் இருந்தாலும் தனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும்னாலும் சரி, கல்யாணம் ஆகணும்னாலும் சரி, அல்லது அம்மை நோயோ கண் நோயோ ஏற்பட்டாலோ மக்கள் அனைவரும் இந்த அம்மனை நோக்கியே செல்வார். அப்படிப்பட்ட அம்மன்களில் இந்த தாயமங்கலம் மாரியம்மனும் மிகவும் சிறப்புக்குரியது. இப்போ இந்த கோவிலோட தல வரலாறுகளை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கையிலிருந்து சுமார் 26 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது தான் இந்த தாயமங்கலம் மாரியம்மன். குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொட்டில் கட்டுவது, பூ மிதிப்பது, தீச்சட்டி ஏந்துவது, கண் நோய் அம்மை நோய் ஏற்பட்டால் உப்பு வாங்கி செலுத்துவது, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த கோவிலில் மிகவும் சிறப்பாக நடைபெறும். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ராமநாதபுரத்தைச் சேர்ந்தவர்கள் தாங்கள் விளைவிக்கும் பொருட்களை மதுரையில் கொண்டு வந்து விற்று செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அதில் தனிப்பட்டவர் முத்து செட்டியார். அவர் மதுரை மீனாட்சியையும் சொக்கரையும் தினமும் தரிசனம் செய்துவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாததால் மீனாட்சியிடம் தனக்கு ஒரு குழந்தை வரம் வேண்டும் என்று தினமும் மன்றாடி செல்வார். அப்படி ஒரு நாள் முத்துச்செட்டியார் மதுரையிலிருந்து அவரது வீடு திரும்பும் பொழுது சின்னமனூர் என்னும் இடத்தில் ஒரு பெண் குழந்தை தனியாக அழுது கொண்டிருந்திருக்கிறது. அந்த குழந்தையின் அருகில் யாரும் இல்லாததால் மீனாட்சியே தனக்கு குழந்தை வரத்தை அளித்துள்ளார் என்று நினைத்து அந்த பெண் குழந்தையை வாரி அணைத்து கொண்டார். அந்த பெண் குழந்தையை அழைத்து கொண்டு வீடு திரும்பும் பொழுது ஒரு வழியில் ஆற்றை கடக்க முற்படுகிறார். அப்பொழுது அந்த குழந்தையை அங்கே அமர வைத்துவிட்டு சிறிது நேரம் குளித்துவிட்டு வரலாம் என்று நினைத்து ஆற்றில் இறங்குகிறார். குளித்து முடித்து வந்தவருக்கு கரையில் ஒரு ஆச்சரியம். அந்த பெண் குழந்தையை காணவில்லை. சுற்றுமுற்றும் தேடி பார்க்கிறார். அந்த பெண்ணை எங்குமே காணவில்லை. மீளா துயருடனே வீட்டுக்கு சென்று மனைவியிடம் நடந்தவற்றை கூறி அழுகிறார். அன்றிரவே அவருக்கு ஒரு கனவு வருகிறது. தான் கள்ளிக்காட்டில் குடிகொண்டிருப்பதாகவும் என்னை எடுத்து சிலை செய்து வணங்கும்படியும் கூறி அந்த பெண் குழந்தையை அவர் தோளில் சுமந்து கொண்டு செல்லும் பொழுது தன் பெயருடன் அம்மன் பெயரையும் சேர்த்து அழைக்குமாறு அந்த பெண் குழந்தை கூறியிருக்கிறார். அதன்படியே இந்த அம்மனுக்கு முத்துமாரி என்று பெயர் சூட்டப்பட்டது. அதன் பிறகு அக்குழந்தை கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் ஆற்று மணலை கொண்டு அம்மன் சிலை செய்யப்பட்டு கூரை வேயப்பட்டு ஒரு சிறு கோவிலுக்குள் வைத்து வணங்கப்பட்டது. இந்த அம்மனை வழிபடுவோருக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மக்களிடையில் பெருமளவு உள்ளது. இதுதாங்க இந்த தாயமங்கலம் மாரியம்மனின் வரலாறு. உங்களுக்கும் டைம் கிடைச்சதுன்னா நிச்சயமாக ஒரு முறை இந்த அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல்கள் அனைத்தும் கண்டிப்பாக நடைபெறும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா என்னோட எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இது போல் மேலும் பல தகவல்களுக்கு என்னோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.